ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் பால்வாடியில் கொடுக்குற சத்து மாவை வச்சு ஒரு பிடி கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். நம்ம அரிசி மாவு கொழுக்கட்டைக்கு அது மாவு ஊற வச்சு அரைச்சி அது மாதிரி எல்லாம் பண்ணால் ரொம்ப நேரமாகும். இது பால்வாடி சத்து மாவு ஜெலிச்சுட்டு ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் செஞ்சிடலாம். அஞ்சு நிமிஷம் இருந்தாலே போதும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சு அதில் நான் ஜெலிச்சு வச்சுக்கோங்க மாவை. ஏன்னா அதில் அந்த கம்பெல்லாம் இருக்குல்ல, அது ஒழுங்காக அரைப்பட்டு இருக்காது. அதனால் மாவு எந்த மாவு எடுத்தாலும் ஜெலிச்சிக்கோங்க. பால்வாடி சத்து மாவு தான் இது. நான் மூணு கப் அளவுக்கு பால்வாடி சத்து மாவு எடுத்திருக்கேன். இதில் ஏற்கனவே இனிப்பு கொஞ்சம் இருக்கும். அதனால் மூணு கப்பு பால்வாடி சத்து மாவுக்கு நான் முக்கால் கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம். ஸ்வீட் இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணுன்னா ஸ்வீட்டு நீங்கள் ஜாஸ்தி சாப்பிடுங்கன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் மூணு கப்புக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கலாம், சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேங்காய் பூ துருவிது ஒரு அரை மூடி தேங்காய் பூ துருவியதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது கூடவே ஏலக்காய் பொடி சேர்த்துங்க. சேர்த்துட்டு நல்லா தண்ணி தெளித்து தெளித்து மாவு இந்த அளவுக்கு பதமாக ரொம்ப கட்டியாக பிழிஞ்சிங்க. ரொம்பவும் த தண்ணியாக இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட இந்த அளவுக்கு கொழுக்கட்டை பதம் அளவுக்கு பிடிச்சிக்குங்க. எல்லாத்தையும் பிடிச்சிட்டு நான் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், நான் எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இட்லி தட்டு போட்டு அது மேலே ஒரு வெள்ளை துணி போட்டு இதை எல்லா கொழுக்கட்டைகளும் ஒன்று ஒன்றா வச்சிடலாம். பாருங்கள், எல்லாம் பிடிச்சாச்சு. எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். வச்சுட்டு இது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா வேக வச்சு இறக்குனாலே போதும். இது ஏற்கனவே வறுத்து அரைச்சதுன்றதுனால சீக்கிரமாகவே வெந்துடும் மாவு. அதுவும் இல்லாமல் ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ டக்குன்னு ஸ்நாக்ஸ் எதுனா சாப்பிட்ணும், ஸ்வீட் எதுனா சாப்பிட்ணுன்னு நினச்சோம்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். இது செய்கிறது சிம்பிள். வீட்டில் இருக்கிற சர்க்கரை, சத்து மாவு, நீங்கள் வீட்டில் அரைச்ச சத்து மாவு கூட சேர்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரையும் அல்லது இனிப்புக்கு தகுந்த மாதிரி நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் எதனா சேர்த்துக்குங்க. நீங்கள் தேங்காவை துருவியும் சேர்த்துக்கலாம், இல்லை நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இது கூட உங்களுக்கு வேணும்னா நட்ஸ் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துடுச்சு. இது கூட நான் டெக்கரேஷனுக்கு கொஞ்சமாக திருவி வச்சுருந்தேன் அந்த தேங்காவை இது கூடவே தூவி விட்றேன். தூவினா ரொம்ப சூப்பராக ஈஸியாக நல்லா ஹெல்த்தியான உணவு கூட ஹெல்த்தியான சத்து மாவு பிடி கொழுக்கட்டை தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங். Tata, bye bye.